ஓம் சாந்தி. இன்று பரமாத்மாவின் சொரூபத்தை அறியாதவர்களின் விவேகமற்ற யோகம் பற்றி பார்ப்போம். கண்ணுக்கு புலனாகாத பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவை அறிந்து கொள்ளாத விவேகமற்ற சிந்தனையற்ற மக்கள் கருதுவது என்னவென்றால், பரமாத்மா முதலில் வெளிப்படாமல் இருந்து பிறகு வெளிப்படையான ரூபத்தில் விலங்குகள், பறவைகள், பிராணிகள் மற்றும் பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரக்கூடிய மனித ரூபத்தில் அவதரிக்கிறார் என்பதாகும். ஆனால் இப்படி புரிந்து கொள்வது மிகப்பெரிய தவறாகும். இது மேற்கூறிய கீதா ஸ்லோகத்தில் இருந்து தெளிவாகிறது. பாரத தேவைகளில் சாத்வீக தேவதைகள், ரஜோகுண தேவதைகள், இன்னொன்று தமோ குண தேவதைகள் என்று மூன்று விதமான தேவதைகள் இருக்கிறார்கள். அகிம்சை ரூபத்தில் பூஜிக்கப்பட்டக்கூடிய தேவதைகள் சாத்வீக தேவதைகள். உயிர் பலி கேட்போர் அரச குல தேவதைகள். ஹிம்சை தரக்கூடிய பலி, நரபலி வாங்கி கொண்டு மற்றவர்களுக்கு எப்போதும் ஹிம்சை தரக்கூடிய பூத பிரேதம் போன்றோர் தாமசிக தேவதைகள். மேலும் மனிதர்களுக்கு பலம் தரும் பயங்கரமான கொடூர பிராணிகளும் பாரதவாசிகளுக்கு தேவதைகளாகவே இருக்கின்றன. வாழ்க்கையில் உதவும் பல பிராணிகளும் இவர்களுக்கு தேவதைகளை. விஷ ஜந்துவான நாகப்பாம்பை நாகராஜன், ஆதிசேஷன் என்று கருதி பாரதவாசிகள் நாகபூஜை செய்கின்றனர். விவசாய வேலைகளில் உதவக்கூடிய எருதுகளை, ஆரோக்கியத்திற்கு பால் தரக்கூடிய பசுக்களை மட்டுமல்லாது நீர், மரம், மலைகளை ஆகியவற்றையும் பாரதவாசிகள் தேவதைகள் ரூபத்தில் பூஜிக்கின்றனர். டார்வினுடைய பரிணாம வளர்ச்சி கொள்கையில் நம்பிக்கை வைக்கக்கூடிய விஞ்ஞானிகள் புத்திஜீவியான டார்வினின் பரிணாம வளர்ச்சி கொள்கையால் கவரப்பட்டு குரங்கிலிருந்து மனிதன் பிறந்ததாக கருதுகிறார்கள். ஆத்மீக ஞானத்தின் யதார்த்தமான அறிவு இல்லாததே அவர்களின் இந்த நம்பிக்கைக்கு காரணமாகும். பலர் டார்வினுடைய பரிணாம வளர்ச்சி கொள்கையை பாரத பரம்பரையில் கற்பனையான அவதாரங்களுடன் ஒப்பிட்டு தங்கள் புத்திசாலித்தனத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிராணிகளை அமீபாவிலிருந்து ஒரு செல் பல செல் பிரிவு போல் காட்டுகிறார்கள்.
ஆமை அவதாரம், மச்ச அவதாரம், கச்ச அவதாரம் என்றெல்லாம் பூஜிக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மனிதன் மற்றும் பிராணிகளின் சம்பந்தத்தை இணைப்பதற்காக ஆச்சரியமான அவதாரங்களை படைக்கப்பட்டிருக்கின்றன. மனித உடல் யானை முகம், சிங்கத்தின் தலை நரசிம்ம அவதாரம். இது போன்று விஷ்ணு புராணத்தில் செம்மறியாட்டின் தலை, யுக்தியாக எதிரிகளிடமிருந்து வெற்றி பெறும் வாமன அவதாரம், ஆயுதங்களால் மனிதர்களை வெல்லும் பரசுராமர் கோடாலி அவதாரம், அசுரர்களை அம்பினால் வெல்லக்கூடிய கோதண்டராமர் அவதாரம், ராஜ்யத்தை எதிரிகளிடம் இருந்து காப்பாற்றி வெற்றி பெறக்கூடிய கிருஷ்ணன் அவதாரம். இவை மட்டுமல்ல, கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவருக்கு ஸ்ரீமத் பகவத் அவதாரம் நாஸ்திக அவதாரமும் ஆகும். அது யுத்த அவதாரமும் ஆகும். விஞ்ஞான அடிப்படையில் டார்வினின் கொள்கையை ஏற்று மேற்கூறப்பட்ட அவதாரங்களின் அர்த்தத்தை காண நேர்ந்தால் மைட் is right, புஜபலமே சிறந்தது அல்லது சக்திசாலியானது என கூற நேரிடுகிறது. ஆனால் கடவுளின் பார்வையால் ரைட் is might என்றால் உண்மை அகிம்சை தான் அதிக வலிமையானதும் மிகச்சிறந்ததாகும். இதனால் உடல் அபிமானத்தை வலியுறுத்தக்கூடிய டார்வினின் பரிணாம வளர்ச்சி கொள்கையை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானத்தின் ஆன்மீக ஞானத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆத்மா பரமாத்மாவின் நிலைத்தன்மையை உணருங்கள். ஆன்மீக கல்வியின் மூலமாக நியாயமான உண்மையினை அறிந்து கொள்ளுங்கள். இந்த யதார்த்தமான கீதை போதிக்கிறது. பரமாத்மா குறித்து யதார்த்த ஞானம் இல்லாததால் தான் பாரதவாசிகள் அநேக தேவதைகளை வழிபடுவதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஓம் சாந்தி.